வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையிலேயே சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் குழம்பு தான் குக்கர்லேயே போட்டு இன்றைக்கி குழம்பு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்பு. குழம்புல வந்து கறி நிறைய போடலை, அப்படியே எடுத்து இங்கே பாருங்கள் கிரேவி மாதிரி பண்ணிட்டோம். இந்த மாதிரி பண்ணால் தான் எங்களுக்கு பிடிக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால் இப்படி எடுத்து வறுத்து விட்டுட்டேன் சூப்பராக. சிக்கன் குழம்பும் அப்புறம் வந்து கிரேவி, அப்புறம் சூடான சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி. அப்படியே வந்து இட்லி இட்லி தான் இன்றைக்கி காலையிலே சாப்பாடு எல்லாருக்கும். அதாவது டிஃபன், டிஃபனுக்கே வந்து சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி. சிக்கன் குழம்புக்கும் சிக்கனுக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். ஐயோ, அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.